ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் ஃபஸ்ட் கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், கீழ்கண்ட பட விளக்கத்திற்கு உரிய தசம எண்களை எழுது. நம்ம தசம எண் எழுதணும். ரெண்டு கொஷின் கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்கள், இது முழுசாக கூட்டினீங்கன்னா இது பத்துகளில் வரும். அப்போ இது பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. அப்போ பத்து வருதுன்னா ஒரு பத்து இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒன்றுகள், அப்போ இது ஒன்று ரெண்டு, அப்போ ரெண்டு இருக்குன்னா ரெண்டு ஒன்றுகள் வரும். இது பார்த்திங்கன்னா பத்தில் ஒன்றுகள், அப்போது இது ஒன்று இது ரெண்டு. அப்போது இதுக்கு ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா ஒன்று பத்து ரெண்டு ஒன்றுகள் ரெண்டு பத்தில் ஒன்றுகள் பத்தில் ஒன்றுகள். அப்போது ஒன்றுகளுக்கு அப்புறம் தானே புள்ளி வரும். அப்போது ஒன்று ரெண்டு பன்னிரெண்டு புள்ளி ரெண்டுன்னு வரும். அப்போ இதோட தசம எண் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு புள்ளி ரெண்டு. அதே மாதிரி ரெண்டாவது ரெண்டாவது பாருங்கள், இது பத்து, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. அதே மாதிரி தான் இதுலேயும் பத்து இருக்கும். அப்போ பத்தில் எவ்வளோ இருக்குது? இது ஒன்று இது ரெண்டு, அப்போ ரெண்டு இருக்குது. பத்தில் ரெண்டு, இது வந்து ஒன்றுகளில் ஒன்று இருக்குது, பத்தில் ஒன்றுகளில் ஒன்று ரெண்டு மூணு இருக்குது. அப்போது ரெண்டு பத்துகள் ஒன்று ஒன்று, அதுக்கப்புறம் மூணு பத்தில் ஒன்றுகள் பத்தில் ஒன்றுகள். அப்போ ஒன்றுக்கு ஒன்றுக்கு அப்புறம் தான் புள்ளி வரும். அப்போ ரெ இருபத்தி ஒன்றுன்னு வரும், இருபத்தி ஒன்று புள்ளி மூணு. அப்போ இதோட தசம எண் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று புள்ளி மூணு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர்.